சர்_தாமஸ்_ரோ இவர் தான் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் நிறுவுவதற்கு அடித்தளமிட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வில்லியம் ஹாக்கின்ஸுக்கு அனுமதி தராத ஜஹாங்கீர் தொடர்ந்து மன்னர் ஜேம்ஸ்னுடைய வற்புறுத்தல்னால, அதாவது இங்கிலாந்து மன்னர் ஜேம்ஸ்னுடைய வற்புறுத்தல்னால சர்_தாமஸ்_ரோ வந்தபோது அவங்களுக்கு வந்து வர்த்தக நிறுவனங்களை ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டார். சர்_தாமஸ்_ரோ ஒரு ஆங்கில ராஜதந்திரி, இங்கிலாந்து அரசவை உறுப்பினர் மற்றும் தூதர் ஆவார். இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜேம்ஸின் அதிகாரப்பூர்வ தூதராக முகலாய பேரரசர் ஜஹாங்கீரின் அரசவைக்கு 1615இல் அவர் அனுப்பப்பட்டார். இங்கிலாந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கும் முகலாய பேரரசுக்கும் இடையே முறையான ராஜதந்திர மற்றும் வர்த்தக உறவுகளை ஏற்படுத்துவது அவரது முக்கிய பணியாக இருந்தது. அதில் வெற்றியும் பெற்றார்.